வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கருவேப்பிலை துவையல். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாய் வச்சுட்டோம். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். அப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஆறு ஏழு பூண்டை வந்து போட்டிருக்கோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வேர்க்கடலை போட்டிருக்கோம். வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து ஒரு கைக்குத்தளவு ஒரு ரெண்டு பல்லாரி வந்து சேர்த்துருக்குறோம். இதில் பல்லாரி சேர்ந்து நல்லா வதங்கும் போது இந்த நேரத்தில் கொஞ்சம் உப்பும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கணும். கருவேப்பிலை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது வந்து நம்ம சாப்பாட்டில் வந்து தாளிசத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். வேண்டான்னு தூக்கி ஒதுக்கி வச்சுருவோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சட்னி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கருவேப்பிலையில் செஞ்சோமான்னு ஆச்சரியப்படுவோம். ஒரு நாலு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
அவளும் விட்டா நானும் விட்டேன். இப்படி
இது வதங்கும் போதே பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து கேட்பாங்க, என்ன சட்னி அரைக்கிறீங்க, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலையே ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணி வதங்கின உடனே ஒரு வதக்கு வதங்கின உடனே ஒரே ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை சேர்த்துருக்கோம். மல்லித்தழை சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிட்டு ஆற விட்டுறலாம். இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டோன்னா நம்மளோட ஜம்முனு கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிரும். டேஸ்ட் வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ஈஸியாகவும் இருக்கும். குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. நீங்கள் செஞ்சு பாருங்கள். கடைசியாக தாளிசம் போட்டு கிளறிட்டோம். இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
ஒண்ணுமே எதுவுமே இல்லாம.